10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
மறைந்த சுதந்திர போராட்ட தியாகி, சுதந்திர இந்தியாவினுடைய சுதந்திர வேட்கையை தென் மாநிலங்களில் இரத்த நாளங்களில் இந்திய மக்கள் மனதிலே இதயத்திலே இரத்த நாளங்களிலே சுடர்விட்டு எரியச் செய்தவர் என்ற பெருமைகளுக்கெல்லாம் சொந்தக்காரர். கோடீஸ்வரராக பிறந்து வெள்ளையனை எதிர்த்து சுயமாக சுதேசி கப்பல் என்ற கப்பலை நிறுவி ஓட்டியவர் என்ற முதல் இந்தியர் என்ற பெருமையை பெற்றவர் ஐயா வஉசி அவர்கள். ஐயா வஉசி அவருடைய பெருமைகளை பற்றி, அவருடைய வாழ்க்கையினுடைய சிறப்பை பற்றி அண்ணன் சரவண பெருமாள் அவர்களும் தம்பி பந்தல் ராஜா அவர்களும் அவர்களுக்கே உரிய பாணியிலே எடுத்து சொன்னார்கள். ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளையினுடைய வரலாற்றை உற்று பார்ப்போம் என்று சொன்னால், வெள்ளையர்களுக்கு அடங்கி ஒடுங்கி அவர்களுக்கு கட்டுப்பட்டு தான் வணிகம் செய்ய வேண்டிய நிலைமை இருந்தது. அன்றைக்கு பெரும் வணிகராகவும் வழக்கறிஞராகவும் உயர்ந்திருந்த சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு வழக்காடுகின்ற வழக்கறிஞராக விளங்கிய ஐயா வஉசி அவர்கள் தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் வைத்து விற்று கப்பலை வாங்கி சுதேசி கப்பல் என்று சொல்லி அதை ஓட விட்டு தூத்துக்குடி துறைமுகத்திலே அதை ஓட விட்டு வியாபாரிகளுக்கும் வர்த்தகர்களுக்கும் குறைந்த செலவிலே கப்பலை ஓட்டிய காரணத்தினால் இந்தியாவிலேயே இந்திய பாகிஸ்தான் ஒருங்கிணைந்த இந்தியாவில் இந்திய துணைக்கண்டத்தில் வெள்ளை ஆதிக்கத்தை எதிர்த்து கப்பலோட்டிய தமிழன் என்ற பெருமையை பெற்றவர் ஐயா வஉசி அவர்கள். அதற்காகவே அவர் வெள்ளையர்களால், வெள்ளை ஏகாதிபத்தியத்தால், கிழக்கிந்திய கம்பெனியால் கடுமையான கஷ்டத்துக்கு உள்ளாகப்பட்ட கிழக்கிந்திய கம்பெனி இதற்கு காரணமான சுதந்திர வேட்கையை தூண்டிவிடுகின்ற வஉசி அவர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்று சொல்லி அந்த சுதந்திர மனிதனை, சுதந்திர வேட்கை கொண்ட மனிதனை இல்லாதும் பொல்லாதுமான வழக்குகளை தொடுத்து சொத்துக்களை பறிமுதல் செய்து சொத்துக்களை அபகரித்து தடை செய்து அவர் வழக்கறிஞர் பணியாற்றுகின்ற அதற்கும் தடை செய்து அவரை சிறையில் அடைத்து மன்னிப்பு கேட்க சொல்லியது வெள்ளை அரசாங்கம். மன்னிப்பு கேட்க மாட்டேன் என்று மறுத்து சிறையிலே பல கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அனுபவித்தவர் ஐயா வஉசி அவர்கள். அவருடைய வரலாற்றை படிக்கின்றவர்கள் கண்கலங்க வேண்டியிருக்கும். அந்த அளவுக்கு சிறை கொட்டடியிலே கஷ்டப்பட்ட ஒரு வரலாற்று அரசியல் தலைவர், சுதந்திர தலைவர் இருக்கிறார் சொன்னால் மேற்கு அங்கே வடக்கே வங்கத்து சிங்கம் நேதாஜிக்கு பின்பு தெற்கே ஐயா வஉசி அவர்களை சொல்லலாம். அவர் காலையிலே அவருக்கு கூழ், மதியம் களி, இரவிலே கூழ், இதை கொடுத்துவிட்டு செக்கு இழுக்க வைத்தார்கள். அதையும் தாங்கிக் கொண்டு சுதந்திரத்திற்காக அந்த பட்ட அந்த கஷ்டங்களை எண்ணி பார்க்கின்ற பொழுது அவருடைய பட்ட கஷ்டத்தை இன்றைக்கு இருக்கின்ற இளைஞர்கள் ஒரு உத்வேகத்தோடு எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த நாடு சுதந்திரம் தானா கிடைக்கவில்லை. வஉசி போன்றவர்கள், நேதாஜி போன்றவர்கள், பசும்பொன் தேவரையா போன்றவர்கள், முக்கிய தலைவர்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு சிறை கொட்டடியில் கஷ்டப்பட்ட காரணத்தினால்தான் இன்றைக்கு நாம் சுதந்திரமாக இருக்கிறோம். அவருடைய வஉசி அவருடைய பெருமைக்கு புகழுக்கு பெருமை சேர்க்கின்ற விதமாக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இந்த மணிமண்டபத்தை கப்பலோட்டிய தமிழன் வஉசி அவர்களுடைய மணிமண்டபம் என்று கட்டி திறந்து வைத்தார். அதை நம்முடைய சரவண பெருமாள் அண்ணன் அவர்கள் சொன்னார்கள். மறைந்த தலைவர்களுக்கு புகழஞ்சலி செலுத்துவதில் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும் எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்களுக்கும் நிகரானவர்கள் யாரும் கிடையாது. நான் இங்கே வருகின்றதை சொன்னவுடன் உடனே போய் நிகழ்ச்சியில் கலந்து கொள் என்று சொன்னார் எடப்பாடியார் அவர்கள். சிவகாசியிலே ஐயா வஉசி அவருடைய சிலைக்கு திருத்தங்களிலே மாலை அணிவித்து விட்டு அன்னதானங்கள் வழங்கிவிட்டு வேக வேகமாக வந்தோம். வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவனர்கள் ஒருவராக விளங்கக்கூடிய தம்பி பந்தல் ராஜா அவர்கள் என்னிடத்தில் சொல்கின்ற பொழுதே உறுதியாக வந்துவிடும் சொன்ன. நேற்று நான் சென்னையில் இருந்தேன். இரவுதான் நான் உடனடியாக கிளம்பி வந்தேன். இங்கே வந்து பார்த்தால் நீங்கள் கொடுக்கின்ற இங்கே இருக்கின்ற வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்துடைய இளைஞர்கள், வஉசி பேரவை நிர்வாகிகள் அத்தனை பேர் கொடுக்கின்ற வரவேற்பு இளைஞர்களுக்கு மட்டுமல்ல, உங்களை நம்பி வருகிறவர்களுக்கு நீங்கள் கொடுக்கின்ற ஒரு வரவேற்பாகத்தான் நான் எடுத்துக்கொள்கின்றேன். நிச்சயமாக நீங்கள் பந்தல் ராஜா அவர்கள் சொன்னார், அதிமுக ஆட்சி வருகின்ற பொழுது நீங்கள் வஉசி ஐயா அவர்களுக்கு பிறந்த தினத்தை அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும் என்று சொன்னார். நிச்சயமாக கழகத்துடைய பொதுச் செயலர் எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார். அவருடைய காலத்திலே நிச்சயம் உங்களுடைய எண்ணங்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்ற உறுதியை சொல்லி வஉசி ஐயாவுடைய புகழ் ஓங்குக. வஉசி போன்று நாம் வாழ முடியல என்று சொன்னாலும் அவருடைய வழியை பின்பற்றுவோம் என்று சொல்லி ஐயா அவர்களை வணங்குகின்றேன்.
நினைவு
நன்றி, வணக்கம்.
சார், விஜய் வந்து அதிமுகவோட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சமூக வலைதளங்கள் போய்கிட்டு இருக்கு.
ஒரே
யார் யாரு
நிறைய போயிட்டு இருக்கு. விஜய் சார், தமிழக வெற்றி கழகம்
விஜய் வந்து
அதை வந்து
இப்ப இல்லைன்னு சொல்லி அவங்க தலைமை கழகத்துல இருந்து ஒரு அறிவிக்கை வெளியிட்டிருக்காங்க.
அறிக்கை வெளியிட்டிருக்கு.
தவறா நாங்க தனித்து.
அறிக்கை.
அதிமுக கூட்டணி எடப்பாடியார் தலைமையிலே, அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தலைமையிலே அருமையான கூட்டணி, வலுவான கூட்டணி, வல்லமையான கூட்டணி, தெளிவான கூட்டணி, வெல்ல போகிற கூட்டணி அமையும். அந்த முடிவுகளை எடப்பாடியார் எடுப்பார்.
அப்புறம் ஒரே ஒரு இது மாண்புமிகு அம்மாட்ட சொல்லும் பொழுது நெல்லை கழகம் தான் இங்கே இருந்தது. கெசட்டில் நெல்லை கழகம் இருந்தது. அந்த நெல்லை கழகம்னு இருந்ததை மாண்புமிகு அம்மா அவர்கள் தான் அதை நெல்லை எழுச்சி என்று மாற்ற வேண்டும் என்று சொல்லி அது கழகம் அல்ல, இந்திய சுதந்திரத்திற்காக போராடி எழுச்சி என்று மாற்றினார். அதை அந்த நேரத்தில் நினைவு கூறுகிறேன்.
என்ன தம்பி? யாரு?
மருத்துவமனையில கரண்ட் கட்டாது, அதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது இது வந்து ஒரு புனித இடம், வஉசி ஐயாவுடைய மணிமண்டபம். அவருடைய புகழுக்கு பெருமை சேர்க்கும் வழியாக 88வது அவருடைய நினைவு நாள் இன்றைக்கு குரு பூஜை விழாவை சமூகம் சார்ந்த நிகழ்ச்சி. எல்லா சமூக மக்களும் இங்கே இருக்கிறார்கள். விஸ்வகர்ம சமூகத்தை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள், வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்துடைய நிர்வாகிகள் வந்திருக்கார்கள், வஉசி ரத்த தான முகாம் இயக்குனர் இளைஞர்கள் இருக்காங்க, எல்லா அமைப்புகளும் இருக்கு, அது தேவர் அமைப்புகள் இருக்கு, எல்லா அமைப்புகளும் இருக்கு. இந்த இடத்துல வந்து அரசியல் பேச சரியாக இருந்தாலும் கஷ்டங்கள் படுகின்ற மக்களுக்கு சுபிட்சங்களை கொடுக்கின்ற வழியை அதிமுக எடுக்கும், எடப்பாடியார் எடுப்பார்.
2026.
ஐயா வஉசி பட்ட கஷ்டங்களை எல்லாம் நாங்கள் பாடமாக படித்திருக்கின்றோம், மனதிலே தேக்கி இருக்கின்றோம். அது அவருடைய கொள்கைகளை, அவர் பட்ட கஷ்டங்களை இனிமேல் மக்கள் படாத அளவுக்கு தேவையான உதவிகளை அதிமுக ஆட்சியில் எடப்பாடி நிறைவேற்றும்.
பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து முதல்ல மீம்ஸ்கள் நிறைய போடணும் உங்க ஜெயக்குமார், அதிமுக ஜெயக்குமார் சொல்லிட்டார். உங்க பார்வை?
என்னது?
பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான மீம்ஸ்கள் நம்ம தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல போடணும், பாஜகவோட கூட்டணி இல்லை இருக்கணும், தொடர்ந்து அவங்களுக்கு எதிரான மீம்ஸ்கள் தொடர்ந்து போடணும்னு சொல்லி ஜெயக்குமார் கட்சியினருக்கு உத்தரவிட்டதாக தகவல். நீங்க
இல்ல, எங்களுக்கு உத்தரவு வந்து எங்கிருந்து பொதுச்செயலாளர் எடப்பாடி எடுத்த உத்தரவு வந்தால் அவருடைய உத்தரவை சரியாக செயல்படுத்தக்கூடியவர்கள் நாங்கள். ஆகவே எந்த முடிவாக இருந்தாலும் எடப்பாடியார், கழக பொதுச்செயலாளர் எடப்பாடியார் முடிவெடுப்பார்.
உங்க பார்வை பாஜக கூட்டணி வேண்டாம் வேண்டும்.
இல்ல, அதாவது ஏற்கனவே எடப்பாடியார் தெளிவா சொல்லிட்டார். திரும்ப திரும்ப அதவே அவர்கிட்டையும் கேட்காத, எங்கிட்டையும் கேட்காதீங்க. ஏன்னா கூட்டணி எதுனுங்கிறத முடிவை வந்து எடப்பாடியார் எடுத்துட்டு கரெக்டா காய் நகட்டி போயிட்டு இருக்காரு. நிச்சயமா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த ஆட்சி மீது மக்களுக்கு ஒரு அதிருப்தி பயங்கரமா இருக்கு. கரண்ட் கட்டு, அரசு மருத்துவமனையிலே டாக்டர் தாக்கப்படுறது, பல சம்பவங்கள். இன்னைக்கு கூட இந்த பக்கத்துல கூட ஒருத்தர் கூலி தொழிலாளியை கொடூரமா கொலை பண்ணிட்டாங்க. என்ன குற்றச்செயல்கள் அதிகமாகிட்டே இருக்கு, கிரைம் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் தடுக்கணும்னு சொன்னா காவல்துறை சுதந்திரமாக செயல்பட வேண்டும். அதற்கு அதிமுக ஆட்சியிலே, அம்மாவுடைய ஆட்சியிலே, எடப்பாடி ஆட்சியிலே எப்படி காவல்துறை இருந்தது, எப்படி ஸ்காட்லாந்துக்கு இணையான காவல்துறை இருந்தது நீங்கள் அறிவீர்கள். அது போன்ற ஒரு நிலைமையை மீண்டும் அதிமுக ஆட்சியிலே 2026 அமையும். எடப்பாடி முதலமைச்சராக இருந்து அந்த பணிகளை செய்வார்.
சார், திமுக வந்து தொடர்ந்து உங்களை விமர்சனம் பண்ணுது.
நன்றி.
துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கூட இன்னும் ஒரு ரைடு விட்டா ஏடிஎம்கே வந்து பிஜேபியோட இணைச்சிருவாருன்னு ஒரு விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு துணை
யாரு அதெல்லாம்
துணை முதலமைச்சர்.
முதலமைச்சர் அவர்கள்.
இவங்க பண்ணாத ரைடா என்ன பண்ண போறாங்க? காலம் முடியிற நேரத்தில் என்ன ரைடு பண்ண போறாங்க? அதெல்லாம் ரைடு எல்லாம் பண்ண முடியாது. ரைடு பண்றதுக்கெல்லாம் பயந்துட்டு போயிட போறாங்களா? நாங்கெல்லாம் வந்து ஐயா வஉசியோட வரலாறை படிச்சுட்டு இருக்கோம், நேதாஜியுடைய வரலாறை படிச்சுட்டு இருக்கோம். பண்ண போறது கிடையாது. பூரா தேசிய தலைவர்கள், வீரமிக்க தலைவர்கள், விவேகமான தலைவர்கள், போராடிய தலைவர்கள், போராளிகளுடைய வரலாறை படித்து வளர்ந்து கொண்டு அரசியல் இருக்கக்கூடியவர்கள். ஆகவே ரைடுக்கும் கைதுக்கும் பயந்து பின்வாங்கக்கூடியவர்கள் அதிமுக கிடையாது, நாங்கள் கிடையாது.
இல்ல, சமீபமா அதிமுக
இங்க இப்ப சேர்ந்திருக்க ஆளுகளை பாருங்க, எல்லாம் போராளி தான். பந்தல் ராஜா ஒரு போராளி. நாங்க வந்து நல்ல நல்ல ஒரு துணையா இருப்போம். அதிமுக ஆட்சி மலரும். நீங்க பார்த்தே இருங்க, என்ன நடக்க போகணும் பாருங்க. அருமையான ஆட்சி, அற்புதமான ஆட்சி, நாட்டு மக்கள் எல்லா சமுதாய மக்களும் போற்றக்கூடிய ஆட்சி, எல்லா தேச தலைவர்களையும் மதிக்கக்கூடிய ஆட்சி, சட்ட ஒழுங்கை சரியாக நிலைநிறுத்தக்கூடிய ஆட்சி, அற்புதமான ஆட்சி எடப்பாடி நிலைமையில் அமையும். நன்றி, வணக்கம்.
இல்ல, கடந்த சில